ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மகே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 844வது நாமாவளி சந்தசாரா.
சந்தஃசாரா சாஸ்திரசாரா.
சாரம் அப்படின்னா அடிப்படை, ஆங்கிலத்தில் எசென்ஷியல் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையோ. சாறு, லகு சார சப்தைன்னு சொல்கிறா. ஒரு சாத்துக்குடி இருக்குன்னு வச்சுங்களேன், அதில் வந்து தோல் இருக்குது, விதை இருக்குது, சக்கை இருக்குது, அதெல்லாம் நீக்கி தான் அதோட சாறு எடுக்கிறா. அது மாதிரி அதெல்லாம் நீக்கப்பட வேண்டிய பொருள். அந்த மாதிரி சாரம்ங்கிறது எது தேவையோ தேவையற்ற அனைத்தையும் நீக்கி அதனுடைய வடிகட்டின அந்த பண்பு தான் சந்தசாரான்னு சொல். அந்த மாதிரி அம்பாள் இருக்கா அப்படி வேதமா இருக்கா அம்பாள். சந்தகா அப்படிங்கிற சொல்லுக்கு வேதம்னு ஒரு பொருள். காயத்ரீம் சந்தசாம் மாதான்னு சொல்ற, வேதங்களுக்கெல்லாம் தாய். அது என்ன நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்குன்னா, முதல்ல வேத மந்திரத்தை படிக்கணும், மந்திரத்தை அத்தியனம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலே பூணல் போடுறோம். பூணலை போட்டு அந்த பயிற்சி பண்ணி அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி அதன் மூலமாக வரக்கூடிய அனுபவத்திற்கு அப்புறம் இந்த வேத பொருள் புரியும். நேரடியாக வேதத்தை அத்தியனம் பண்ணால் புரியாது. ஒரு உதாரணம் பாருங்க, ஒருத்தர் டாக்டருக்கு படிக்கிறா அப்படின்னு வச்சுங்களேன், இயல்பாகவே உயிரியல் பிரிவை எடுக்கணும். அதுக்கப்புறம் அவள் +2ல் படிக்க வேண்டியது படித்து அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் படித்தாதான் அவளுக்கு அந்த பண்பு உதவியாக இருக்கும். இன்ஜினியர் படிக்கிறான்னா அந்த அதுலேருந்து அந்த மாதிரி ஒரு வேதம் அப்படிங்கிறது ஆத்ம ஞானத்தை குறித்து சொல்லக்கூடிய ஒரு நூல். அதுக்கு இந்த அடிப்படை இந்த காயத்ரி. சந்தசாராங்கிறது காயத்ரியையும் குறிக்கலாம். சந்தஸ்ன்னு வேதத்துக்கு பேர்.
அதுக்கப்புறம் பார்த்தா அனுஷ்டுப் சந்தஸ் அப்படின்லாம் சொல்கிறான். அதை வந்து சந்தஸ்னா என்ன சொல்றதுன்னா, ஒரு செய்யுளை அமைப்பதற்கு உண்டான ஒரு எழுத்து எத்தனை, அதில் குறில் நெடில் எத்தனை அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு வச்சிருக்கா. 32 எழுத்து இருக்கணும் அனுஷ்டுப் சந்தஸுக்கு, 4 பாதம் இருக்கணும், ஒரு பாதத்தில் 8 எழுத்து இருக்கணும், அதில் இத்தனை குறில் இருக்கணும், இத்தனை நெடில் இருக்கணும், முடியும் போது இப்படி முடியணும், இப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப செய்யுள் இயற்றுவதை குறித்த, வடமொழி செய்யுள் இயற்றுவதை குறித்த ஒரு விதி தமிழையும் இருக்குது. யாப்பிலக்கணம்னு சொல்லுவா. யாத்தல் அப்படின்னா கட்டுவது என்பது பொருள். அத மாதிரி வேதத்திற்குரிய வடமொழியில் உள்ள செய்யுள் இலக்கணம் அப்படின்னு சொல்லலாம். சாரா அதனுடைய அடிப்படையாக இருக்கிறவள் அப்படின்னு சொல்லலாம். சந்தசாரா. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சந்தஸ்ல அம்பாள் வந்து ஒளி வடிவம்னு சொல்றோம். ஒளி, காதால கேட்கிற ஒலி, அந்த ஒலியின் வடிவத்திலே தான் எல்லாம் சொல்லப்படும். வேதத்துல வந்து ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒரு சில மந்திரம், அல்ட்ரா சவுண்டுன்னு ஒரு கருவி இருக்கு. இதெல்லாம் சொன்னாதான் இந்த சந்தஸ்ங்கிறது புரியுங்கிறதுனால சொல்றேன். சந்தஸ்னா யாப்பிலக்கணம்னு சொல்றது விஷயம் இல்லை. அல்ட்ரா சவுண்டுன்னு ஒரு வயத்துல இருக்கிற வியாதியெல்லாம் நிவர்த்தி பண்ணி பார்க்கறதுக்கு டயக்னைசிங் பண்றது, அதாவது அது வியாதி பண்பு இது இதுதானான்னு உணர்றதுக்கு நிர்தாரணம், ரோகஸ்தானத்தை நிர்தாரணம் பண்றதுக்காக. அது வெறும் ஒலி அலைகளால் ஆனது. அந்த ஒலி அலையை வந்து செலுத்துறா, அந்த ஒலி காதால கேட்குற ஒலி அலை, அதனாலதான் அல்ட்ரானே பேர். அந்த காதால கேட்குற அந்த ஒலி அலைகளை உள்ள செலுத்தி அதை ஒரு படமா பிடிக்கிறா. அந்த படத்தை வச்சுண்டு வயிற்று பகுதியில இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறா. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த ஒலி அலைகள் ஏதோ ஒரு உருவத்தை உருவாக்குகிறது. அதனால வேதோ புருஷ ரூபகான்னு பேர். வேதத்துக்கெல்லாம் வடிவம் உண்டு. வேதம் வந்து சுதந்திரம், தானாவே பேசும். அது எப்படி பேசும் அப்படின்னா அத்தியனம் பண்றவனுடைய வடிவத்திலே பேசும். யார் அத்தியனம் பண்றாலும் குருவினுடைய வடிவத்துல வந்து பேசும். வேதமே பேசும். வேதாத்தியனம் தொடர்ந்து ஒருத்தர் பண்ணிகிட்டே இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அவன் வந்து சந்தசாரான்னு சொல்றதுனால இந்த விஷயத்த சொல்றேன். இப்ப வேதத்தினுடைய பொருள் தெரியல, அது 28 வருஷம் ஆகும் ஒரு வேதம் வந்து படிச்சு அதை கணம், பதம், கிரமம், அதெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு உள்ளுக்குள்ள. இதெல்லாம் எதுவுமே இல்லை. வேதத்தை முறையாக ஏற்ற இறக்கத்துடன் அந்த எழுத்து தீர்க்கத்தை சொல்றத புளுதமா சொல்லாம புளுத சொல்றத ஹிரஸ்வமா சொல்றத குறில் நெடில்னு சொல்லுவா தமிழ்ல. அந்த ஏத்த இறக்கங்களுடன் ஒரு முறையாக சொல்லுகிற அதே தான் வந்து ஓதுவார்கள் சொல்ற பொழுது பண்ணுன்னு சொல்லுவா. அந்த அந்த ஏற்ற இறக்கங்கள் ஒரு முறையாக பாடுகிற ஒரு இசை இருந்திருக்கிறது. அது வந்து கடவுளுடைய சோத்திரங்களுக்கு மாத்திரம் அதை வச்சிருக்கா. தேவாரம் எல்லாத்துக்குமே பண் வகுத்திருக்கா அந்த முறைப்படி. அந்த முறையில அந்த தேவாரத்தை அந்த இசையில நாம பாடணும். அப்படி பாடினால் அந்த ஒலியை நாம படம் பிடிச்சோம்னா அது தேவதையினுடைய வடிவமாக இருக்கும். இப்ப வந்து ஒரு பைரவருடைய ஒளி, அந்த பைரவருடைய இருக்கு க்ஷேத்திரஸ்ய பதினா அப்படின்னு ஏதோ சொல்றோம்னு வச்சுக்கோங்க. அதை கரெக்டாக அதை ஒளியை வந்து அந்த ஒளி அலைகளை பிடிக்கிற அளவுலையோ அந்த ஒளி கிராபிக் அதை விழிக்கு தெரியுற மாதிரி போட்டால் ஒரு நிர்வாணமான மனிதனும் ஒரு நாயும் வருதுங்கிறா. அதனால நம்ம மந்திரங்கள் வந்து மிகவும் வலுவுடையது. அதுக்கு வந்து சுதந்திரமா தன்னைத்தானே ஒரு வடிவத்தை எடுத்துட்டு நம்ம கிட்ட பேச வல்லது. இது ஒரு சமயம். இந்த சந்தஸ்ங்கிறது ஒரு சமயம். பாணர்கள் அப்படின்னு தனியா இருந்தா தமிழ்ல அவ வந்து அந்த பாட்டை ஒரு குறிப்பிட்ட இசையில இசைப்பா. ஒப்பாரியா இருந்தாலும் தனியா வைப்பா, சாமியா கும்புறா இருந்தாலும் தனியா பாடுவா, மங்கள நிகழ்ச்சிகளுக்கும் அவ வருவா. அந்த ஏற்ற இறக்கத்துடன் அதை பாடுகிற ஒரு பண்பு. அந்த ஏற்ற இறக்கத்தினுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா மனித உள் உணர்வை மாற்றி அமைக்கக்கூடிய பண்பு அந்த சந்தஸுக்கு இருக்கு. அதனாலதான் அம்பாளை சந்தஸாரான்னு சொல்றோம், துள்ளல் இசை பாடல்கள்னு சொல்றோம். அந்த மியூசிக் கேட்டவுடனே நம்மளுடைய கை கால்லாம் அப்படி ஒரு அசைவு, ஒரு மாற்றம் இந்த உடலுக்குள்ள வருதோ இல்லையோ, அந்த மாதிரி சில இசை இருக்கு, அது உள்ளத்தை உருக்கும் அப்படியே. அந்த மாதிரி இசை பயிற்சி அந்த காலத்துல இருந்திருக்கு. வேதம் தான் சந்தஸ்ன்னு சொன்னாலும் சரி, வேதத்தினுடைய உட்பொருளாக சாரமாக அம்பாள் விளங்குகிறாள் அப்படின்னாலும் சரி, சந்தஸ் அந்த ஏற்ற இறக்கங்கள் குறில் நடிகள் அந்த இசையாக இருக்கிறாள் அப்படின்னா பண்ணளிக்கும் சொல் பரிமளயாமலைன்னு சொல்லுவார். அந்த பண், அதை தான் சந்தஸ் அப்படின்னு சொல்றார். பண், அந்த பண்ணுங்கிற சொல்லுதான் அந்த சந்தஸ்ங்கிற விஷயம். இப்ப வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு, வேதம் தேவதைகளுடைய வரி வடிவத்தை கூப்பிடுவா, ஆக்குவானம்னு பேரு. அவ தனியா இருக்கு ருக்வேதத்துல. அவ அந்த பாடலை பாடினா அந்த தேவதை ஒரு உருவம் பெற்று அவர் முன்னாடி வரும். அந்த வடிவத்தை அப்படியே ஆவாகனம் பண்ணிப்பா. ஆக்குவானம் இருந்தால் தான் ஆவாகனம் வரும். அப்படிப்பட்ட அந்த உயர்ந்த ஒளியை தான் சந்தஸாரா. அந்த சந்தஸாராங்கிறது பிரணவத்தையும் குறிக்கும். அந்த ஏற்ற இறக்கங்களுக்குடைய ஒளி இருக்கோ இல்லையோ, அந்த ஒளி எழுத்து, அந்த எழுத்தின் வடிவமாகவும் அம்பாள் இருக்கா. எழுத்து, அந்த எழுத்தை உச்சரிக்கிற வடிவம், அந்த எழுத்துக்கள் இணைந்த சொல், அந்த சொற்களுக்கு இடையே இருக்கக்கூடிய பிணைப்பு, அதற்கு ஊடூர இருக்கக்கூடிய ஒளி, ஓசை ஒளியெல்லாம் ஆனான் கான்னு சொல்லுவா.
அதனால அம்பாள் வந்து மந்திர ஒளியாக இருக்கிறாள். அதெல்லாம் சரிதான், அதோட அடிப்படையா அம்பாள் இருக்கான்னு சொல்றோம். எல்லா மந்திரத்துக்கும் சந்தஸ் இருக்கு. இதை சொல்றதுனால என்ன, இந்த சந்தஸாரா சந்தஸாரான்னு சொல்லிட்டே இருந்தா என்ன பலன் அப்படின்னா மகிழ்ச்சியை தரக்கூடியது. நம்ம எவ்வளவுதான் சோகமா இருந்தா கூட ஒரு புத்துணர்ச்சி, உள்ளத்துக்குள்ள ஒரு புத்துணர்ச்சியை விளைவிக்கக்கூடியது, ஊக்கத்தை தரக்கூடிய அற்புதமான நாமாவளி. அந்த ஊக்கம் இருந்தால் தான் நம்ம எல்லாத்துலேயும் செயல்பட முடியும். அந்த ஊக்கத்தை பெற்றுத்தரும் அற்புத நாமாவளி, அடிப்படையை விளக்குகிற அற்புத நாமாவளி, மோட்சத்துக்கும் இது காரணம். இதை சொல்லி அந்த மகிழ்ச்சியை பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தரா அபிவிருத்தி ரஸ்து.